ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் வணக்கம். ஜாதக அலங்காரத்தில் பெண்களின் சிறப்பு பற்றி ஒரு பாடல் வந்து படித்தேன். சரி, அதை பற்றி நம்ம பேசலாம், புதுசாக ஒரு பெண்களை பற்றி ஒரு பாட்டு படிச்சிருக்கோமே, அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு அந்த பாடல் எடுத்தேன். ஜாதக அலங்காரம் பெண்களை பற்றின சிறப்பு 3 கிரகத்தை வச்சு சொல்லுது. சந்திரன், சுக்கிரன், புதன். இந்த 3 கிரகங்களை வச்சு அந்த பாடலில் இருக்குது. அந்த பாடலை பார்க்கலாம். கன்னிகேல் ஜென்மத்தில் பிறை சுங்கன் இறக்கில் கமலல் பெருமையுடன் சுகியாய் காசினியில் வாழ்வாள். உண்ணும் உதயத்தில் இந்து புதனுமே கூடில் உணர்வல் பலைகளை போகி ஓதி நற்குணத்தால் இன்னும் ஜென்மந்தனில் புதனும் சுக்கிரனும் இருந்த கால் அதி ஞானி அதிரூபி இனிதுரைப்பால். மின்னும் ஒரு மூன்றகத்தில் சுபகோல் நிற்கில் வெகுதனம் நற்குணம் தயவு விரவி சுகமுள்ளாள். இதில் என்ன சொல்லுதுன்னா 4 விஷயம், 4 பாட்டாக சொல்லியிருக்காங்க. கன்னிகேல் ஜென்மத்தில் பிறைசுங்கன் இறக்கில் கமலல் பெருமையுடன் சுகியாய் காசினியில் வாழ்வாள். பெண்ணேகேல், அந்த ஜாதக அலங்காரத்தில் எல்லா பாட்டுமே முதல்ல ஆரம்பிக்கிறது பெண்ணுக்கிட்ட சொல்கிற மாதிரி தான் எல்லா பாட்டுமே அமைஞ்சிருக்கும். பெண்ணேகேல், கன்னியேகேல் அப்படின்னு அமைஞ்சிருக்கும். அது மாதிரி கன்னிகேல் ஜென்மத்தில், அதாவது லக்னத்தில் பிறைனா சந்திரன், சுங்கன்னா சுக்கிரன் 2 பேரும் இருந்தாங்கன்னா கமலல் பெருமையுடன், அதாவது நல்ல வாசம் வீசக்கூடிய, நல்லா வாசம் வீசக்கூடிய அருமையான லட்சணமான முகமுடைய, அவங்க பேசுகிறதுல அவ்வளோ அருமையாக இருக்கும், நல்லா சுகவாசியாக வாழ்வாங்க இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லுது. அதாவது வாசனையோடனா அவங்க நல்லா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, நல்லா பொட்டு வச்சுருப்பாங்க. அந்த பொட்டு வைக்கிறதுல கூட அலங்காரம் இருக்கும், நகை நட்டு போடுறதுல அலங்காரம் இருக்கும், அவ்வளவு சூப்பராக இருக்கும். சந்திரனும் சுக்கிரனும் லக்னத்தில் இருந்தால் அது மாதிரி. அது இது வந்து முதல்ல. ரெண்டாவது, இன்னும் ஜென்மந்தனில் புதனும் சுக்கிரனும் இருந்த கால் ஞானி அதிரூபி இனிதுரைப்பால். இன்னும் ஜென்மந்தனில் அப்படின்னா புதனும் சுக்கிரனும் இருந்தா, புதன்னாலே வித்தைக்காரகன், சுக்கிரனும் நல்லா படிக்கக்கூடிய, இவங்க 2 பேரும் சேர்ந்து நின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஞானமும் இருக்கும், நல்ல அழகும் இருக்கும், அவங்களுடைய பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஞானின்னு சொல்லுது. ஞானின்னா அந்த மாதிரி சன்னியாச போகிற ஞானி இல்லை, நல்லா படித்தவங்களா, இன்ஜினியரிங்கில், டெக்னாலஜியில், டாக்டரில், எல்லா விதத்துலேயும் நல்ல ஞானியாக இருப்பாங்க, நல்ல அழகுள்ளவங்களாக இருப்பாங்க. அதிரூபினா நல்ல அழகுள்ளவளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. வசனம் உள்ளவளாக இருப்பாள், அதாவது நல்லா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த இடத்துல இந்த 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 புதனும் சுக்கிரனும் இருந்தால் நம்ம குரூப்பில் இன்னைக்கு அவங்க வரல, சென்னைக்காரங்க, தனலட்சுமின்னு சொல்லிட்டு நல்லா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. பேச்சு இனிக்க இனிக்க பேசுவாங்க. அவங்க பேசுகிறத தட்டி கழிக்கவே முடியாது, அவ்வளோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பு உடையவங்களாக இருப்பாங்க. சந்திரனும் புதனும் கூடியிருந்தால் ஜென்மந்தனில் சந்திரனும் புதனும் உண்ணும் உதயத்தில் முன்னும் உதயத்தில் இந்து புதனுமே கூடில் உணர்வால் பலகலையோதி நற்குணத்தால். இந்தும் புதனும், இந்துன்னா சந்திரன், புதன்னா புதன். அதாவது சந்திரனும் புதனும் வந்து லக்னத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து பல கலைகளை கற்று வைத்திருப்பார்கள். அது வந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, நல்ல குணமுடையவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. கடைசியாக மின்னும் ஒரு மூன்றகத்தில் சுபகோள் நிற்கில் வெகுதனம் நற்குணம் தயவு விரவி சுகமுள்ளால். அதாவது மூணாம் இடத்துல சுபகிரகங்கள் நின்னா, அதுக்கு இன்னொரு பாடல் கூட நம்ம ஐயா பலமுறை சொல்லியிருக்காரு. மூணுல குரு நிற்கணும். சட்டுன மூன்றாம் இடத்தில் முற்று பலனாயிர நோக்க மூன்றில் உச்சரம் தோன்றும் கருணபூசண பலன் சூடியிருப்பான் சுகமாக அப்படின்னு. அதே மாதிரி மூணாம் இடத்துல சுப கிரகங்கள் நிகழ்ந்தா வெகுதனம் படைச்சவங்களா இருப்பாங்க, நிறைய காசு பணம் கையில் இருக்கும், நல்ல குணமுடையவங்களா இருப்பாங்க, நாலு பேருக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க, தயவுனா இரக்க குணமுடையவங்களா இருப்பாங்க, விரவி மற்றவங்களோடைய கலந்து பழகி மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சு தயவுதாட்சணியம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மாதிரி நல்லா சுகபோகமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுது. இதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். படிக நிறமும் பவளச்செவ்வாயும் கடிக கமல தாமரை போர் கை துடையிடையும் அள்ளும் பகலும் அணராதோ முந்திதித்தல் கல்லும் சொல்லாதோ கவி. அது மாதிரி பேச பேச வந்துடும், வராமல் இருக்காது. நான் இன்னும் நல்லா பேசணும்னு நினச்சி தான் வந்தேன், இருந்தாலும் ஓரளவுக்கு தான் வந்தது. இது மாதிரியான பாட்டு. இதில் ஔவையார் பாடல் ஒன்று சொல்லிடுறேன், அதை சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வான்குருவியின் கூடு வல்லார்க்கு தொல்கரையான் தேன் சிலம்பின் யாவருக்கும் செய்தறிதால் யார் பெரிதும் வல்லமே என்று வல்லமை சொல்ல வேண்டான் கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது. இது என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலை வரும். அது வந்து ஔவையார் வந்து சேர நாட்டோட அவை புலவரில் வந்து கம்பர் எழுதுகிற மாதிரி நீங்கள் இலக்கியம் எழுத மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்போ வந்து எல்லாரும் அவருக்கு வந்து அந்த மாதிரியானது, ஏன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாடுற மாதிரியான ஒரு இது. வான்குருவியின் கூடு வல்லார் அரக்கு தொல் கரையான் அப்படின்னா, வான் அந்த குருவி கூடு வந்து தென்னை இலையில கட்டியிருக்கும். அதை வந்து நம்ம இன்னைக்கு யாராலும் கட்ட முடியாது, அது மாதிரி டெக்னாலஜி வரவும் வராது, அது மாதிரியான ஒரு அமைப்பு. அதை அது மாதிரி அரக்குன்னா வந்து ஒரு பசை. அதுக்கு முன்னெல்லாம் தாலிக்கு வந்து தங்க அந்த அரக்கு மேலே தான் தாலி செய்வாங்க, உருக்கி ஊற்றி தாலி செய்வாங்க. அது மாதிரி அது ரொம்ப பசையாக இருக்கக்கூடியது.
தொல்கரையான் அப்படின்னா கரையான் புத்து, அதுவும் இன்னைக்கு யாரும் இன்ன வரையிலும் அந்த மாதிரிலாம் யாராலையும் செய்ய முடியாது. தேன் சிலம்பி, தேன்னா தேன் கூடு, சிலம்பினா சிலம்பி வலை. சிலம்பு வலையில் அது கட்டுற வலையில் மற்றவங்க எல்லாம் மாட்டுவாங்க, ஆனால் அந்த சிலந்தி மட்டும் மாட்டாதான். இவ்வளவும் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வலிமை உடையது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமையுடையவங்களாக இருப்பாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து எல்லாரும் பேசுனாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமையுடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். ஏறுமையில் ஏறுமுகமில்லை ஆடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் முகம். ஏறுமையில் ஏறுவிளை ஆடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று, கூறுமிளையாடு முகம் கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம்புணர வந்த முகம் ஒன்று, ஆறு பொருள் ஆறுமுகம் ஆன பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்று முருகப்பெருமானை வணங்கி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி முதியோர்களை வணங்கி ஆள்போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய பிளான் பண்ணிட்டு வந்திருப்பார். அதில் இவ்வளோ பேச முடிஞ்சிருக்குது. ஆக்சுவலாக நல்லா பேசுவாப்புல முச்சாமி. அதுவும் விட்டோம்னா ஜூம்ல எல்லாம் நல்லா பேசுவாப்புல. இன்றைக்கி பாருங்கள், அந்த எமோஷன் ஆனது அந்த பாட்டு வரமாட்டேங்குது, தடங்கள் ஆகிட்டே இருக்குது. பற்றியெல்லாம் விடக்கூடாது, நம்ம தான் இருக்கோம்ல, சரி பண்ணிக்கிறலாம்ல. ரெண்டாவது இங்கே இருக்கிறது யார்? பூரா என்ன அமெரிக்கா அதிபர்களாக இருக்காங்க, பூரா நம்மளுக்கு தான்ப்பா. அதனால் தப்பாக பேசினாலும் தப்பு இல்லை. சரியா? வெரி குட், நல்லா பண்ணீங்க.